ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சிந்துரவி லைஃப் ஸ்டைலில் இட்லி பொடி ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி இட்லி பொடி நான் எடுத்து இந்த மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எந்த பொருளால் அளவு எடுக்கிறோமோ அந்த பொருளை கடைசி வரையும் வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருந்தேன். உளுத்தப்பருப்பு ஒன்றரை கப் எடுத்திருந்தேன். அதே கப்பால் நான் கால் கப் அளவுக்கு எள் எடுத்திருந்தேன். வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம், கருப்பு எள்ளும் எடுத்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு பதினஞ்சு அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருந்தேன். இல்லை காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிறோம். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா வந்து தூள் பெருங்காயம் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு வாணல் வச்சுட்டு வாணல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு பொருளாக போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் உளுத்தம் பருப்பு தான் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா உளுந்துமே வந்து வாணலில் கொட்டிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேம் மட்டும் வச்சிடாதீங்க, அப்புறம் நம்ம சடனாக பார்க்கறதுக்குள்ளே கருகி போயிடும். உளுந்து நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லாவே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ப்ரௌன் கலரில் மாறிட்டு வாசம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். அது வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அது வந்து ஆறணும், நல்லா ஆறணுங்கிறதுக்காக வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து ஒவ்வொரு பொருளாக போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியதான். நான் அடுத்து கருவேப்பிலை தான் ஆட் பண்ணியிருந்தேன். கருவேப்பிலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் இப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அடுத்து போடுற கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலேயும் வந்து வேணால் கூட மறுபடியும் ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையில் கொஞ்சமாக வந்து ஈரப்பதம் கூட இருக்கும். அதுக்காக நம்ம உளுத்துலேயே மறுபடியும் போட்டு கருவேப்பிலையை ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ஈரப்பதம் இருக்காது சுத்தமாக. எள்ளை ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அது நல்லா வெடித்து வரும். அப்போ அது வந்து நல்லா வாசம் இருக்கும். அப்போ தான் வந்து பொடி ஃபுல்லாகவே நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயத்தை வறுக்கும் போது மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை வறுத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் உப்பி வரும். அதுக்கப்புறம் அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பாகக்கூடாது, நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தா மட்டும் போதும். அது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் இதை நம்ம வந்து அரைக்கவே செய்யணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் ஒரு பிளேட்லேயே கொட்டி நல்லா ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பொடி அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. கருவேப்பிலை ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் கிறிஸ்பியாக இருக்கணும். அதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது கருவேப்பிலை கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து நமத்து போயிருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து நம்ம பொடி வந்து நான் வந்து கெட்டு போயிடும். அப்புறம் ஒரு பெரிய மிக்ஸி ஜாரில் போட்டு இது எல்லாத்தையுமே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பொடி பண்ணுறதுக்கு பெருங்காயத்தையும் வரமிளகா அப்புறம் கருவேப்பிலை இதை மூணுத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல இதை போட்டால் தான் மற்ற பொருளெல்லாம் போடும்போது நல்லா மஞ்சு வரும். ஃபஸ்ட்டு நான் ரஃப்பாக எல்லாத்தையுமே ஓட்டி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து இதில் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் எல்லாத்தையும் வந்து மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக நான் எல்லாத்தையுமே வந்து பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பொடி கிடச்சிச்சு. பொடி அரைக்கும் போது ரொம்ப பவுட்ரியாக அரைச்சிடாதீங்க. அது அப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பொடி எப்போவுமே வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பொடியை எப்போவுமே கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு ட நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நமத்து போகாமல் இருக்கும். இட்லி பொடி ஈஸியாகவே அரைச்சிடலாம். இவ்வளோ தான் ப்ராசஸே. இதை வந்து நம்ம சீக்கிரம் செய்ய முடியும். ஆனால் நான் இதை ரொம்ப நாள் கஷ்டம்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் ஊர்லேருந்து வரும்போது மட்டும்தான் எப்போவுமே பொடி எடுத்துகிட்டு வர்றது. இந்த மாதிரி அவசரத்துக்கு தேவைப்படும் போது நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வறுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ். கொஞ்சம் பொறுமையாக வந்து வறுக்கணும். மற்றபடி ரொம்பவே ஈஸியான ப்ராசஸ் தான். என்னோடய பொடி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.